திருமலை திருப்பதி திருவேங்கடவனுக்கான ஆண்டு பிரம்மோற்சவம். முதல் நாள் மாலை துவஜாரோகணம் எனும் கொடியேற்றம். வைகானச ஆகமப்படி அர்ச்சக சுவாமிகள் கொடியேற்ற வைபவத்தில் குழுமியுள்ளனர். இன்றைய கலியுகத்தில் மேன்மைக்கெல்லாம் அருட்பணி ஆற்றுபவர்கள் ஆச்சாரியர்கள் என்றால் அது சத்திய வாக்கு. ஆச்சாரியர்களுடைய வரிசை கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக. ராமானுஜருக்கு ஆச்சாரியன் பெரிய நம்பி, பெரிய நம்பிக்கு ஆள வந்தார், ஆள வந்தாருக்கு மணக்கால் நம்பி, மணக்கால் நம்பிக்கு உய்யக் கொண்டார், உய்யக் கொண்டாருக்கு நாதமுனி, நாதமுனிக்கு நம்மாழ்வார், நம்மாழ்வாருக்கு விஸ்வக்சேனர், விஸ்வக்சேனருக்கு திருமகள், திருமகளுக்கு திருமால். பக்தி யோகம், கர்மயோகம், ஞான யோகம் போன்ற அனைத்து யோகங்களை விட குரு பரம்பரை அனுசந்தானம் ஒன்றே பிரதானமானது, அதுவே போதுமானது. தற்போது மற்றொரு வரிசை பகவானிடமிருந்து தொடங்குகின்றது குரு பரம்பரை. இதன் வரிசை திருமாலான ஸ்ரீமன் நாராயணன், திருமகளான பெரிய பிராட்டி என்கிற ஸ்ரீ மகாலட்சுமி, விஸ்வக்சேனர் என்கிற சேனைநாதர், நம்மாழ்வார், சடகோபன் பிரபந்த சந்தான கூடஸ்தர், நாதமுனிகள் முதல் கூடஸ்தர். இவ்வாறு பட்டியல் நீளலாம். பகவானின் குரு பரம்பரையில் மூன்றாவதானவர் விஸ்வக்சேனர் என்ற சேனாதிபதி சேனைநாதன். இவர் திருக்கோயிலில் உள்ளேயும் வெளியேயும் சுற்றுமுற்றும் கவனித்து திருக்கோயிலின் உள்ளே சென்று கருவறை பெருமாளான சீனிவாசனை வணங்கி பிரம்மோற்சவ விழாவுக்கான சுபீட்சங்கள் அனைத்தும் நல்ல முறையில் உள்ளதாக அறிவிக்கிறார். பகவானே தாங்கள் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். இது ஒரு ஐதீகம். அதன் பின் துவஜாரோகணம் வைபவம் தொடக்கமாகிறது. கருடக் கொடியேற்றும் விழா நடைபெறுகிறது. ஒரு சமயம் கருடனை அழைத்தார் மகாவிஷ்ணு. கருடனே, நீ எனக்கு கொடியாகவும் வாகனமாகவும் இரு என்றதொரு வரம் அளித்தார். பிரம்மோற்சவம் என்பது பெருந்திருவிழா. ஆலயங்களில் கொடியேற்றம் செய்யப்படும் விழா பிரம்மனே முன்னின்று செய்த விழா. பொதுவாக திருவிழாக்கள் மூன்று நாட்களுக்கு குறையில்லாமல் நடத்தப்பட வேண்டும் என்பது பூஜா பத்ததி எனும் நூல்கள் அறிவிக்கின்றன. நடைமுறையில் பத்து நாட்கள் கொண்டாடப்படுவதே அதிக அளவில் உள்ளது. இதனை நவதின மகோற்சவம் என்று பெரியோர் அழைக்கின்றனர். பெருந்திருவிழாவின் தொடக்கத்தில் கொடியேற்றப்பட்டு விழா முடிந்ததும் ஒன்பதாவது நாள் கொடி இறக்கப்படுகிறது. விழாவின் போது கொடிமரத்தின் பீடத்தில் தர்பையை கட்டி தர்பை கயிற்றைக் கொண்டு மேலிருந்து கீழ்வரை அலங்காரம் செய்வார்கள். அதன் பின்னர் கருடன் உருவம் வரைந்த கொடிச்சீலையை மந்திரங்கள் ஓதி கொடிமரத்தின் மீது ஏற்றுவார்கள்.
கொடிமரம் என்பது ஒரு தத்துவத்தை குறிப்பது. கவனித்துப் பார்த்தால் இந்த உடலும் கொடிமரமும் ஒன்றே. இறைவனின் புனிதம் போற்றும் திருப்புலியும் விழாக்காலத்தில் கொடி ஏற்றுதல் ஆகம விதிக்கு உட்பட்டது. ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களில் மூழ்கிக் கிடந்து உழலும் ஆத்மா திருவருள் தந்தருளும் இறைவனின் அருளால் பந்தம் பாசம் என்பன நீக்கமுற்ற நிலையினை அடைகிறது. அதனால் பேரருள் வடிவான பெரும் பொருளை அடைந்து இன்புறுகிறது. இதனை விளக்கும் தத்துவ குறியீடாக கொடியேற்றம் அமைந்துள்ளது. கருடன் என்பது மனம். மனம் என்ற கருடாழ்வாரின் குறியீடு படிமத்தின் நோக்கியவாறு அமைந்திருக்கிறது. அதாவது இந்த மனம் கருவறையை நோக்கி அமைந்திருக்கிறது. மனத்துள்ளான் மா கடல் நீருள்ளான் என்கிறார் பேயாழ்வார். சீலையான குறியீடு பெற்ற குண்டலினி தர்ப்பை கயிறான இந்த இடகலை பிங்கலை என்று சொல்வார்கள். இடகலையின் துணை கொண்டும் கொடிக்கயிறான பிங்கலையின் துணை கொண்டும் ஆற்றலாய் மேல் நோக்கிச் செல்கிறது. இவ்வாறு செல்லும் குண்டலினி அதன் ஆற்றல் கொடிமரமாகிய முள்ளந்தண்டு வழியாக மூலாதாரம், சுவாதிட்டானம் அதாவது அடிவயிறு, மணிபூரகம் தொப்புள், அநாகதம் நெஞ்சு, விசுத்தி மிடறு, ஆஞ்சை கழுமுனை என்ற ஆறு ஆதாரங்களையும் அது கடக்கிறது. அவ்வாறு கடந்து பிரமந்திரம் எனப்படும் துவாதசாந்தத்தை அது அடைகிறது. எனவே கொடிமரத்தின் தத்துவம் இந்த ஆத்மா தான் எடுத்த உடலின் துணை கொண்டு அதனை பயன்படுத்தி பிரமநிலை அடைதல் வேண்டும் என்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறான பிரமநிலையை பக்தர்கள் பெறுவதற்காக அமைந்ததே பிரம்மோற்சவத்தின் முதல் நாள் அமைந்தருளும் துவஜாரோகணம் எனும் கொடியேற்றம் ஆகும். எதற்காக இந்த கொடியேற்றம் என்ற வினா எழலாம்.
அசுரர்களை அகற்ற, தேவர்களை அழைக்க, ஆலயத்தை காக்க, பக்தர்களை பாதுகாக்க நிறுவப்படுகிறது கொடிமரம். சங்க இலக்கியங்களில் விழா, விழவு என்று திருவிழாவை அழைப்பது உண்டு. ஓண விழவில் ஒளியதிர். ஓணம் என்பது திருவோணம். திருவோணத் திருநாளில் பல்லாண்டு பாடும் பக்தர்களுக்காக பேணி வரு வேங்கடவா வேத பாராயணம் செய்வதுமான சப்தமிடும் பக்தர்கள் விரும்பி வந்தடையும் திருமலையை வாசஸ்தலமாக உடையவனே, என்னுள்ளம் புகுந்தாய், என் நெஞ்சில் புகுந்து விட்டாய், திருவேங்கடம் அதனைச் சென்று. இருந்தாலும் நான் திருவேங்கட மலையில் உன்னை சேவிக்க ஆசைப்படுகிறேன். துவஜாரோகணம், இதன் தரிசனம் ஒரு மனிதனை மேலேற்றுவது, அவனுடைய சிந்தனையை, அவனுடைய புத்தியை, அவனுடைய அறிவை, அவனுடைய தன்மைகளை மேலே இருக்கச் செய்வது. மேலே இருக்கும் வானவர்களும் கீழே இருந்து செல்லும் பக்தர்களுக்கும் மத்தியில்தான் எழுந்தருளி இருக்கிறான் திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையான். அவன் திருவடி தாமரைகளைப் பற்றி அனைத்து பற்றையும் அழித்து ஆராதிப்போம், அனுபவிப்போம். திருமலை திருப்பதி பிரம்மோற்சவத்தில் முதல் நாள் இரவு முதல் வாகனம் பெத்த சேஷ வாகனம். பெத்த சேஷன், பெரிய சேஷன், அவனே ஆதிசேஷன். மண்ணுலகில் கண்களால் காண முடியாதது, ஆழ்வார்கள் போன்ற அருளாளர்களால் காணத்தக்கது அதுவே திருப்பாற்கடல். பக்தர்கள் பகவானின் திருவடிவை காண்பதற்கு மலையப்ப சுவாமி பெத்தசேஷ வாகனத்திலே திருமகளும் மண்மகளும் இருபுறமும் இணைய அழகாகத் திகழ அடாடா அற்புத தெய்வீக தரிசனம். செந்தமரை மலரில் வசிக்கும் திருமகளும் பூமி தேவியும் சிவந்த பொன் போன்ற திருவடிகளை வருட முனிவர்கள் துதிக்க திருப்பாற்கடலில் அனந்தாழ்வானாகிய நாகப்படுக்கையில் துயிலுகின்ற மாயவனை தரிசிப்போம். அந்த தரிசனம் இதோ இங்கே இப்பொழுது. அந்த மாயவனே மலையப்ப சுவாமி பெரிய சேஷ வாகனத்திலே எழுந்தருளி பேரருளை தருகின்றான். ஏழு சிரசுகள், அற்புதமான சிரசுகள். அவன் ஆதிசேஷன். நஞ்சினை உமிழ்கின்ற ஆயிரம் வாயுடனும் கோபம் என்ற நெருப்பை வெளிப்படுத்தும் இரண்டாயிரம் கண்களுடனும் விளங்குகிறானாம் ஆதிசேஷன். அருள் நிறைந்த எம்பெருமானுடன் கூடியிருந்து அப்பெருமானுக்கு பணிவிடை புரியும் ஆதிசேஷனிடத்தில் கண்களில் நெருப்பைத் தோன்றும் அளவுக்கு ஏன் இந்த கோபம்? அதற்கு காரணம், கொடியவர்கள் நடமாடும் இடத்தில் கண்ணுறங்கும் எம்பெருமானுக்கு யாரால் என்ன தீங்கு நேருமோ என்ற ஐயப்பாட்டினால் வந்த கோபம். ராமாயண காவியத்திலே வனவாசத்திலே ராமச்சந்திர மூர்த்தியும் சீதா பிராட்டியும் கண்ணுறங்கும் வேளையில் தான் உறங்காமல் அசுரர்களால் ஏதாவது தீங்கு நேருமோ என்று காவல் புரிந்தவன் ஆதிசேஷனின் மறு உருவமான லக்ஷ்மணன். இதோ அந்த ஆதிசேஷன், ஏழு சிரசு, அதாவது ஏழு தலை. அவனே படுக்கையாய் அமைந்தது அந்த திருமேனி மென்மையான ஆதிசேஷனின் நறுமணம், குளிர்ச்சி, மென்மை ஆகியவைகளினாலே பிராட்டியார் எழுப்பினாலும் எழுந்திருக்க இயலாத நிலை பகவானுக்கு.
அவருக்காக ஆதிசேஷன் செய்த கைங்கரியம் அலாதியான். பாற்கடலுள் பையத் துயின்ற பரமன் என்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அவ்வாறான பரமனுக்கு எப்படியெல்லாம் ஆதிசேஷன் கைங்கரியம் செய்கிறான் என்பதனை முதல் மூன்று ஆழ்வார்களில் முதல் ஆழ்வாரான பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த பாசுரம் பேசுகிறது. செந்தமிழ் என்ன சொல்கிறார் பெரியாழ்வார்? ஆதிசேஷனானவன் பகவானின் கிருஷ்ணாவதாரத்தில் குடையாக இருக்கிறான். வைகுண்டத்தில் அமரும் சிம்மாசனமாக இருக்கிறான். ராமாவதாரத்தில் பாதுகையாக மாறியிருக்கிறான். திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டபோது தெப்பமாக தாங்கிக் கொண்டிருக்கிறான். அடியார்களுக்கு மாணிக்க விளக்காய் தெரிகின்றான். பரந்தாமனை தழுவும் பரிவட்டமாய் காட்சி அளிக்கின்றான். அது மட்டுமா, ராமாவதாரத்திலும் கிருஷ்ணாவதாரத்திலும் சார்ந்திருக்கும் கைப்பிடியாக லக்ஷ்மண பலராமனாக பிறப்பெடுத்திருக்கின்றான். ஆதிசேஷனின் அற்புத கைங்கரியத்தை முதல் திருவந்தாதி ஐம்பத்து மூன்றாம் பாசுரத்தில் முதலாழ்வார் பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்கிறார். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமா, நின்றால் மரவடியா, நீள் கடலுள் என்றும் புனையா மணி விளக்காம், பூம்பட்டாம் புல்கு அணையாம் திருமார்க்கரம். வெள்ளை வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் கள்ள நித்திரை கொள்கின்ற பகவான் மலையப்ப சுவாமியாக பெரிய சேஷ வாகனத்திலே திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமான் நான்மாட வீதிகளில் நாடும் நாட்டு மக்களும் உய்ய வேண்டி நான்மாட வீதிகளிலே உலா வருகின்றார். விண்மீதிருப்பாய் மலைமேல் நிற்பாய் கடற் சேர்ப்பாய் என்பது திருவாய்மொழி. மலைமேல் நிற்கின்ற திருமலைத் தெய்வம் திருவேங்கடமுடையானின் அருமை பெருமைகளை சொல்லிட ஆயிரம் நா கொண்ட ஆதிசேஷனாலும் இயலாது. ஆதிசேஷனின் அவதாரமே லக்ஷ்மணன் பலராமன். ஆச்சாரியர் ராமானுஜர். திருமலையில் முதல் ஆச்சாரியராக அமைந்தவர் ஸ்ரீசைலபூர்ணர் திருமலை நம்பிகள்.
அடுத்து அவரது மருமான் ராமானுஜர், அதன்பின் அனந்தாச்சாரி. திருமலையானை நினை, அவனே அனைத்தும் அடைக்கலமாவான். அதனால் ஏற்றுக்கொள். அவனின் திருவடிகளைப் பற்றினால் மட்டுமே வைகுண்ட பதவி கிட்டும். இவ்வாறான கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தின் மகிமையை தன்னுடைய பஜகோவிந்தம் பாடலின் மூலம் உறுதிப்படுத்துகிறார் ஆதிசங்கரர். அவரின் அடியை பின்பற்றி வாழ்ந்தவர்களில் தலை சிறந்தவர்கள் வரிசையில் புரந்தரதாசர், வேதாந்த தேசிகர், தாளப்பாக்கம் அன்னமாச்சாரிய சுவாமிகள். பக்தி பாவமாக அவர் அமைத்து அருளியது அதன் கீர்த்தனை எண்கள் முப்பத்து மூன்று ஆயிரம். மகான்கள் பலர், மகிமைகள் பல. அனைத்தையும் அருள்பவர் பெத்தசேஷ வாகன மலையப்ப சுவாமி. ஆதிசேஷனுக்கு சிரசுகள் ஏழு, வேங்கடவனின் மலையும் ஏழு, பெருமான் பெயரும் ஏழு மலை. ஏழு மலை மீது ஏறி வந்தார் எந்த ஒரு மனிதனும் அவன் வாழும் நிலையை நிலைமையை நல்ல முறையில் அமைத்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு காரணம் காரியத்துடன் அமைந்திருக்கிறது. பிரம்ம கடிகென பாதம், பிரம்மனே திருமஞ்சனம் செய்த பாதம். நாராயணன் நான்முகனை படைத்தான். அந்த நான்முகன் நாராயணனின் பாதங்களுக்கு திருமஞ்சனம் செய்தான். அந்த பிரம்மனே அந்த பாதங்களுக்கு திருமஞ்சனம் செய்திருக்கின்ற பொழுது பக்தர்கள் அந்த பாத கமலங்களை பற்றிட வேண்டும். அவ்வாறு பற்றினால் வினை ஒழியும், விதி அழியும், வெற்றி கிட்டும். கோவிந்தா கோவிந்தா.